அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம் கேட்கும் போதே கன்னி அப்படிங்கும்போது இங்க கேது. இன்னைக்கு நிலைமை என்ன இருக்குங்க? மனசுல ஆயிரம் கேள்விகள், ஆயிரம் வலி, ஆயிரம் வேதனைகள் இருக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லவங்களா இருக்கலாம், ரொம்ப நல்லவங்களா கன்னியா ராசி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பாடத்தையும் சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. யோசனை இல்லாம பேசிடுவீங்க. அந்த மனசுல ஆயிரம் சிந்தனைகள், அந்த ஆயிரம் சிந்தனைகள்ல ஒண்ணு கூட உங்களை சார்ந்ததா இருக்கவே இருக்காதுங்க. உங்க குடும்பம் சார்ந்ததாகவும் அல்லது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகளாக தான் இருக்கும். எப்பேற்பட்ட நெருக்கடி இருந்தாலுமே இன்னைக்கு வந்து சமாளிச்ச காலங்கள் எல்லாமே போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கு. என்னால சமாளிக்க முடியாம கைமீறி போய் சும்மா நின்று ஒரு ஒரு பிரச்சனையும் வேடிக்கை பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இதெல்லாம் நடக்க போகுதுன்னு எனக்கு ஏற்கனவே தெரியுங்க. ஆனா எந்த ஒரு சூழ்நிலையிலுமே என்னால தடுக்க முடியலைங்க. அப்படிங்கிற எப்பேற்பட்ட விஷயங்கள் பண்ணினாலுமே என்னால சரி செய்ய முடியலையே முருகா எனக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு மன வலிகள், மன வேதனைகள் இன்னைக்கு கண்ணியில இருக்குங்க. கண்ணியில் இருக்கக்கூடிய கேது ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை நடந்தா முடியறது இல்லை. ஒரு ஒரு பிரச்சனையும் ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ளாரே அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட். அந்த மாதிரி வாழ்க்கையை எந்த பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா என்னால சரி பண்ண முடியல அப்படிங்கிற மன வலிகள், மன வேதனைகள், கஷ்டம் இன்னைக்கு குறையும் நாளைக்கு குறையும் அப்படிங்கிற மாதிரி கெட்டவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட இன்னைக்கு கேட்டு அதுபடி ஃபாலோ பண்றீங்க. நல்லவங்க சொல்றதும் கேட்குறீங்க. முதல் யார் அட்வைஸ் சொன்னாலும் கேட்காம சுயமா முடிவெட்டிருந்த கன்னி ராசிக்கு இன்னைக்கு என்ன நிலைமைங்க? எல்லாம் போற வரவன்லாம் இன்னைக்கு அட்வைஸ் சொல்றான். போற வரவன்லாம் உங்களுக்கு வந்து பைசா பிரயோஜனம் இல்லாத, அதுதான் எனக்குன்னு அவங்களுக்கும் எதுவுமே இல்லைங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடி இருப்பான், இல்லை ஆல்ரெடி கெட்ட பேர் ஏதாவது விஷயத்துல ஏற்பட்டிருப்பான். அவனெல்லாம் இன்னைக்கு என்னுடைய குடும்பத்தோடைய விஷயங்கள் கேட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணி கூப்பிட்டு வச்சு பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இதுக்கு மேல அவமானங்கள் எனக்கு வாழ்க்கையில தேவையா அப்படிங்கிற யோசனைகள்லாம் உங்க மனசுக்குள்ள போயிட்டு இருக்கு. பல விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. அது எல்லாமே வெளியே சொன்னா நமக்கும் பிரச்சனைகள், அடுத்தவனுக்கும் பிரச்சனை ஏன் அப்படின்னு ரொம்ப அமைதியா இருக்கீங்க. கஷ்டத்தை வெளியே காமிக்காம முகத்துல மட்டும்தான் சிரிப்பு வருது. சுயநலவோடு இருக்கீங்களா கன்னி? இல்லவே இல்லை. நாங்க திருப்பி பழைய மாதிரி ஆயிருவோமா, பழைய மாதிரி ஜெயிச்சிருவோமா, மனசுல ஆயிரம் கேள்விகள் இருந்தாலும் முன்ன மாதிரி வந்துருவோமா அப்படிங்கிற மாதிரி யாருக்குமே கெடுதல் நினைக்காத கன்னியாராசி. ஏங்க எங்களுக்கு மட்டும் இப்படி நடக்குது ஏன்னு கேளுங்க. ராசியை பொறுத்தவரையும் கேது ஏழாம் இடத்துல ராகு, சனீஸ்வர பகவான் அஞ்சாம் அதிபதி ஆறுல, காக்க வேண்டிய சனீஸ்வர பகவான் ஆறுல, குரு பாருங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை பாக்குறாரு. எதுக்கு பாக்குறாரு? அடி வாங்கும் போது அதை வெளியே தெரியாம இருக்கிற அளவுக்கு ஒரு சின்ன அடி கொடுக்குறாரு, அப்படிதான். ஆனா அடி விழுகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா விழுகுது. என்ன யாருக்கும் தெரியாத மாதிரி விழுகுது. ராசிலேயே பொதுவாக கேது. அப்போ இது எல்லாமே என்னன்னா, நான் விட்டுட்டா என்னை நான் சாமியாரா போயிடுவேங்க. அது இருபது வயசா இருந்தாலும் சரி, முப்பது வயசா இருந்தாலும், நாற்பது வயசா இருந்தாலும் சரி, என்னை சாமியாரா போயிட்டு விட்டா பரவாயில்ல, எனக்கு வாழ்க்கையில எதுவுமே வேண்டாம். முதல்ல பாத்தீங்கன்னா இப்படி இருக்கணும், அப்படி ட்ரெஸ் பண்ணணும், இப்படி கார் வாங்கணும். இன்னைக்கு இந்த ஒன்றரை வருஷமாகவே எதை காமிச்சாலுமே பெருசாக ஈடுபாடு இல்லாமல், ஒரு ஆர்வம் இல்லாமல், ஒன்று என்னடா போய் வாங்குறது, நம்மளாம் முயற்சி பண்ணால் இதெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மைண்டு செட்டப் தான் உங்களுக்கு தோணிட்டு இருக்கு. இதெல்லாமே நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஜனவரி மாதம் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள்லாம் எப்படி இருக்கு? இது இன்னிலிருந்தாவது எங்களுக்கு ஒரு மாற்றம் வருமா? இந்த புத்தாண்டு பிறப்பின் போதாவது எங்களுக்கு ஒரு யோகம் வருமா? ராசியிலே கேது, ராசிநாதனான புதன் மூணாம் இடமான தைரியஸ்தானத்துல, ராசிக்கு நாலுல சூரியன், ராசிக்கு அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன், ராசிக்கு அணி ஆறுல வந்து சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கிரன், ராசிக்கு ஏழுல ராகு, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு, ராசிக்கு பதினொன்னுல நீச செவ்வாய் மற்றும் வக்ரம். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல புதன் பகவான் நாலாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறாரு, சூரியன் அஞ்சாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார். இது எல்லாமே மாத கிரகங்கள் கோல இருக்கனால இந்த பர புத்தாண்டு பிறப்பின் போதே உங்களுக்கு முதல் தர யோகம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சனியோட இணைஞ்சு ஆறாம் இடத்துல இணைகிறாரு. அப்ப இது என்னங்க ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. அவர் நினைச்சா உங்க ராசியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட விழுந்திருந்தாலுமே மேலே ஏற்றி தூக்கி, இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஆனாலும் நான் நல்லா இருக்கேன், ஒரு தலைக்கு வந்து தலப்பா ஓட போயிருச்சு அப்படின்னு வருத்த, அதாவது ஓரளவுக்கு நீங்க தேத்திட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு முக்கிய முழு காரணம் சனீஸ்வர பகவான் தான். அவரை கும்பிட்டுக்கோங்க. எந்த இடத்துல இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க மனசுல இருந்து உட்கார்ந்து ஏதாவது ஒரு இடத்துல, வேலை செய்யற இடத்துல இருந்தாலும் சரி, தொழில் செய்யற இடத்துல இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, அவரை மட்டும் மனசுல நினைச்சுக்கிட்டீங்கன்னா போதும். வாழ்க்கையில எந்த கஷ்டங்கள் வலி தெரியாம நிக்கிறவங்களுக்கு கூட ஒரு பெரிய அளவுக்கு ஒரு வழியை, நல்ல பாதையை ஏற்றி ஏற்படுத்தி காமிப்பாரா கன்னியா ராசிக்கு. கன்னியா ராசிக்கு தான் முதல் தர யோகாதிபதி. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் முதல் தர யோகமாக ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்படுறாரு. இது என்னங்க கொடுக்க போகுது முதல் நல்ல நல்ல பலன்களை அப்படின்னு சொல்லும்போது, வேலை வேலை வேலைன்னு வேலை நோக்கி ஓடிட்டே இருக்கேன், வேலையில வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, வேலை நிறைய பாலிடிக்ஸ் இருக்குதுங்க, இந்த பக்கம் போனா அந்த பக்கம் அடிக்குது, நான் ஆயிரம் பேருக்கு வேலை வாங்கி கொடுத்து இங்கே வேலை இருக்கு அங்கே வேலை இருக்கு, இவனை சேர்த்தி விடணும் அவனை சேர்த்தி விடணும், நிறைய ஹெல்ப் பண்றேன், ஆனா எனக்கு ஒரு வேலைக்கு பிரச்சனைகள் வருது, ஏங்க மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எனக்கு தொந்தரவு வந்துட்டே இருக்குது, எதனால இந்த எதிரிகள் வேலை செய்யற இடத்துல எதிரிகள் ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி வேலையில அடுத்த ஸ்டேஜ் போக முடியாம தத்தளிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த க காரக கிரகமாக சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவான் ஒரு முதல் தர யோகமாக இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல ரெண்டாம் இடம் பலம் பெறுவதுங்க. கவலைப்படாம இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். உங்களுக்கு பின்னாடி இன்னொரு கிரகம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன் நாலாம் இடத்துக்கு போய் தன்னுடைய ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்ப்பார். அப்ப தொழில் பண்ணலாமா, தொழில் பண்ணி வேண்டான்னு விட்டுட்டு ஓடி வந்த காலங்கள் எல்லாமே போய் அந்த தொழிலை மறுபடியும் அடி எடுத்து வைக்க போறோம், நம்மளால வேலை செய்ய முடியல, இதுக்கு மேல வந்து கஷ்டங்கள் இல்லை அப்படின்னு இந்த தொழில் ஸ்தானத்தை சனீஸ்வர பகவானோடய சேர்ந்து புதன் சம்பந்தப்படுறதுனால இந்த நேரம் தொழில் தொடங்குறதுக்கு அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குமா? கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். என்னதான் சரி, குரு பகவான் இன்னைக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணினாலும் அவருடைய கோச்சாரம் ஏப்ரல் மாசத்துக்கு மேல பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு போகுதுங்க. நாளை பார்க்க போறாரு. பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் இருக்கு. கம்மி வளர்ச்சின்னா சொல்ல முடியாது, பெரிய அளவுக்கு வளர்ச்சி இருக்கு. வாழ்க்கை தரத்தை உயர்த்த போறாரு. நீங்க என்ன வேணும்னு அனுதினமும் நினைச்சு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இத்தனை நாளா கஷ்டப்பட்டு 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 கேட்டது எல்லாமே இனிமேல் நீங்க செய்யக்கூடிய ஒரு ஒரு சின்ன வேலை காரணமாக, அதாவது ஆயிரம் எஃபர்ட்ஸ் போடுறேன் கிடைக்க மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி போடக்கூடிய ஒரு சின்ன எஃபர்ட்ஸ்னால ஜெயிக்கக்கூடியது. இன்னைக்கும் பாருங்க, கன்னியை பொறுத்தவரை நீங்க மனசஞ்சலத்தோட இருந்தாலும் வெளியில உங்க மேல ஆயிரம் கண்ணு. இவன் எப்படிடா பொழைச்சான், இவன் எப்படிடா இந்த பிரச்சனையிலையும் வந்து சமாளிச்சு வெளியே வந்துட்டான், இவன் என்ன எதுலையுமே மாட்ட மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி உங்க மேல வன்மம், நிறைய ஏமாற்றமும் முயற்சி, ஏமாற்றத்துக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாம். இனி வரக்கூடிய காலங்கள் இந்த மனசிந்தனைகள் பிரச்சனைகள் விலகும். லக்னம் வந்து பாத்தீங்கன்னா ராசி ஏழு டிகிரிக்குள்ள இருக்கவங்க தான் இப்ப பயப்படலாம். மித்தவங்களாம் ரொம்ப கஷ்டமான காலத்தை கடந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கடந்துட்டீங்க. ரெண்டாவது வீண் செலவு, விரைய செலவு, தண்டம், இஎம்ஐ செலவு ரொம்பவே கட்டவே முடியல அப்படின்னு போராடக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் அடியோடு வேறாக வந்து பிரச்சனைகள் எல்லாத்தையும் வெட்டி சாய்ச்சிட்டு பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவா ஏழாம் இடத்தோட குரு பாக்குறாருங்க. அப்போ பொதுவா ஏழாம் அதிபதியாக குரு வந்து ஏழுல ராகுக்கு இருக்கிறனால முதல் தர யோகமாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அந்த பிறந்த கால ஜாதகத்துல ஏழுல சனி மீனத்துல இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இதுக்கு மேல எங்களுக்கே வெறுமையா இருக்குதுங்க, நாங்க கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா, வேண்டாங்கிற முடிவுக்கே வந்துட்டோம், நீ பொண்ணு கிடைச்சா என்ன கிடைக்காட்டி என்ன அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். பல வருட வாழ்க்கைகள் மாறப்போகுது. நிறைய நன்மைகள் இருக்கு, காத்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. குரு பயிற்சி உங்களுக்கு நன்றாக தான் இருக்குது. வாழ்க்கை தரத்தை குரு பயிற்சி உயர்த்த போறாரு, தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்த போறாரு, எதிரிகளோட தொல்லை இல்லைல்ல. அதே போல குலதெய்வத்தோட அனுகிரகம் ஏழாம் இடத்துக்கு போய் ராசியை பாக்குறதுனால குலதெய்வத்தோட அனுகிரகமும் இனி கிடைச்சு இனி வாழ்க்கையில ஒரு பெரிய ஏற்றத்தை சந்திப்பீங்களே தவிர்த்து ஒருபோதும் இறக்கத்தை சந்திக்காம உங்க முன்னாடி உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி இனி வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு காலமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், அதே கிரகம் நாளைக்கு வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எடுத்து தசாபுக்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.